मेरा रिक्वेस्ट है आपसे, मेरा रिक्वेस्ट है आपसे, पेपर रिस्पॉन्सिबिलिटी पूरा पेपर करूंगी, स्पेशली।
ராஜஸ்தான் மாநிலத்தின் கல்வி அமைச்சரான மதன் திலாவார் விதிகள் எல்லாருக்கும் சமம், அது தனது சொந்தமாக இருந்தாலும் கூட என்பதை நிரூபித்துள்ள நிகழ்வு ஒன்று இணையவாசிகளால் பாராட்டப்பட்டு வருகிறது. ஊடக அறிக்கைகளின்படி கல்வி அமைச்சர் மதன் திலாவரின் சகோதரி மகளான சீமா பரிகார் கடந்த ஞாயிறு அன்று நடைபெற்ற RPSC senior teacher recruitment தேர்வுக்கு காலதாமதமாக சென்றுள்ளார். சீமா வருவதற்குள் தேர்வு மையத்தின் கதவுகளை அதிகாரிகள் மூடிவிட்டனர். தன்னை உள்ளே அனுமதிக்குமாறு சீமா பரிகார் அதிகாரிகளை கேட்டுக்கொள்ள, குறிப்பிட்ட நேரத்திற்குள் வராதவர்கள் எவரும் தேர்வு மையத்திற்குள் அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்ற விதியை எடுத்து கூறி அதிகாரிகள் அனுமதி மறுத்துவிட்டனர். சுமார் அரை மணி நேரம் அதிகாரிகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட சீமா இறுதியாக, நான் யார் தெரியுமா? நான் மாநில கல்வி அமைச்சர் மதன் திலாவரின் சகோதரி மகள். இப்போதே என் மாமாவுக்கு போன் போட்டு தருகிறேன், அவரிடம் பேசிட்டு என்னை உள்ளே விடுங்கள் என்று கூறி கல்வி அமைச்சர் மதன் திலாவரை போனில் தொடர்பு கொண்டுள்ளார். விஷயத்தை அறிந்த கல்வி அமைச்சர், தேர்வுக்கு தாமதமாக வந்தது உன் தவறு, விதிகள் எல்லாருக்கும் சமம், அதனால் இதில் என்னால் உனக்கு உதவ முடியாது என்று கூறி கைவிரித்து விட்டார். இதனால் தேர்வு எழுத முடியாமல் சீமா பரிகார் சோகத்துடன் திரும்பிச் சென்றார். ராஜஸ்தான் கல்வி அமைச்சர் காட்டிய இந்த நேர்மையை பலரும் பாராட்டி வருகின்றனர்.